அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற சிறப்பு அலைஞராக வரைபூர்ந்த மாநில இணை செய்தி தொடர்பாளர் எஸ் ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் உயிரான தலைவர் தளபதிக்கு உயிர் வணக்கம் நம்மையெல்லாம் கழகத்தில் மிகச் சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தோடு திருச்சி பாலக்கரை பகுதியில் இன்றைக்கு உங்கள் முன்பு உரையாற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததுல மிகப்பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் இன்னும் எட்டு மணி ஆயிடுச்சுன்னு சவுண்டே காணும் பயப்பட வேணாம் சுருகமாக முடிச்சவர் கரிகாலன் அவர்கள் கட்டிய கல்லனை எப்படி இந்த திருச்சி மாவட்டத்தின் தஞ்சை மாவட்டத்தையும் வளப்படுத்தி செழுப்படுத்தி இன்றைக்கும் மிக பெரிய வலிமையோடு நின்று கொண்டிருக்கிறதோ அதே போல இந்த மாவட்டத்தை தன்னுடைய உழைப்பினால் உருவாக்கி கொண்டிருக்கும் அண்ணன் குடும்பத்து கரிகாலன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகள் பகுதி நிர்வாகிகள் கழகத்தின் தோழர்கள் அனைவரைக்கும் கழகத்தின் சார்பாக நன்றியோடு பாராட்டி கொள்கிறேன் குறிப்பாக திரு சூர்யா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள் இந்த பகுதியில் இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து உங்களுக்கெல்லாம் ஒரு நலத்திட்ட உதவியோடு இந்த விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் இந்த முயற்சியை செய்து இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அதே போல் அவருக்கு உறுதுணையாக இருந்த தர்கா சௌகத் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம வணக்கத்தையும் நன்றியுமே தெரிவிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் மேற்கனே மணி எட்டாயிடுச்சு நேரம் ஆயிடுச்சு நீங்களும் அப்படியே டவுன் ஆயிடுவீங்க டவுன் ஆவீங்க தலைவர் பேரை சொன்னாலே சவுண்டு மட்டும்தான் வரணும் டவுனே ஆகக்கூடாது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு கட்சியை துவங்கும் பொழுதே கொள்கை தலைவர்களில் இரண்டு பெண்மணிகளை கொண்டு கழகத்தை தொடங்கிய ஒரே கழகம் நம்முடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் மிகப்பெரிய பெருமை வாய்ந்த விஷயம் இன்றைக்கு இந்த பகுதியில நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் எனக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் பெண் சிங்கங்கள் மட்டுமே இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் கிடைத்த மாபெரும் வெற்றி இந்த வெற்றியை வேறொரு கட்சியால் இன்றைக்கு காலகட்டத்தில் சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒரு மாபெரும் வெற்றி அந்த அளவுக்கு இன்றைக்கு தாய்மார்களுடைய ஆதரவும் தந்தைமார்களுடைய ஆதரவும் பெண்களுடைய இளம் பெண்களுடைய மாணவிகளுடைய மாணவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு ஆக சிறந்த ஆளுமையாக நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் கொண்டிருக்கிறார் இதே இடத்துல வேற ஒரு கட்சியோ இன்றைக்கு எடுக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவைப்படுவது எல்லாமே பணமும் சாப்பாடு சரக்கு இந்த கூட்டத்தை கூட்ட முடியும் இன்றைக்கு அது எதையுமே எதிர்பார்க்காம இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகிறது என்றால் அது நம்முடைய தலைவர் தளபதி என்ற ஒற்றை முகத்திற்காக மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க தலைவரின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த முடிந்த பிறகும் கூட அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இப்படி ஒரு நலத்திட்ட விடாவை ஏற்பாடு செய்ய முடியும் என்றாலும் அது தமிழகத்துக்கு கழகத்தினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் செய்ய முடியும் ஒரு நாள் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க இரண்டு நாள் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க நலத்திட்ட உதவிகள் செய்வாங்க வருடம் முழுவதும் தலைவர் பெயரால் நலத்திட்ட பணிகளை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரே ஒரு கழகமாக நம்முடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்கிறது நிறைய இந்த நீங்க டிவில எல்லாம் பார்த்திருப்பீங்க இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் எல்லாம் சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருந்தார் நேற்று தான் வந்தார் உடனடியாக இன்றைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு வந்துட்டார் நேற்று தான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தார் இன்னைக்கு கட்சி துவங்கிட்டார் இப்படிலாம் பல வாடகை வாய்கள் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் உண்மை என்ன அப்படின்றது நம்முடைய தோழர்களுக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு இடத்துல திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்முடைய கழகம் நேற்று தொடங்கி நாளைக்கு ஆட்சி கட்டத்தில் அமர வந்த கழகம் கிடையாது ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக மக்கள் சேவை நம்முடைய தலைவர் தன்னுடைய திரைப்பயணத்தை துவங்கும் பொழுதே ரசிகர் மன்றமாக நற்பணி இயக்கமாக மக்கள் இயக்கமாக மக்களோடு மக்களாக நின்று சேவை செய்த ஒரு இயக்கம் நம்முடைய தலைவரின் வெற்றி கழகம் அதனாலதான் சொல்றோம் நம்முடைய தலைவர் வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் போல ஒரு பதவிக்கு வரணும் மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும் என்பதற்காக அரசியல் கட்சியை துவங்கவில்லை மக்களுக்காக சேவை செய்து சேவை செய்து இங்குள்ள அத்தனை தோழர்களையும் மக்கள் சேவர்களாக மாற்றிதான் ஒரு அரசியல் கட்சியை துவங்கியிருக்கிறார் இதையெல்லாம் மூடி மறைத்து இதையெல்லாம் மக்களுக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்க டிவி சேனல்லாம் இவங்களுடைய ஆதரவாளர்கள்ன்ற பேர்லையும் பத்திரிகையாளர்கள் அப்படின்ற பேர்லையும் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்ற பெயர்லேயும் தன்னுடைய வாடகை வாய்களை எல்லாம் இந்த ஆளுங்கட்சியினர் என்ன பண்ணுவாங்க பேச வச்சு நேற்று தான் வந்தாரு இன்றைக்கு உடனடியாக வந்து கட்சியை தொடங்கிட்டாரு நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு இதெல்லாம் நடக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க உண்மையிலேயே நீங்கள் சிந்தித்து பார்க்கணும் முப்பது வருடமாக நம்முடைய கழகம் சேவையில் இருப்பவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்களே உண்மையிலேயே நேற்று வந்து இன்றைக்கு உடனடியாக துணை முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு மட்டும்தான் இந்த கேள்வி யாரும் கேட்கறது கிடையாது இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சிக்கணும் ஏன்னா உங்களுக்காக உண்மையாக உழைக்கக்கூடிய உங்களை நேசிக்க கூடிய உங்களுடைய அண்ணனாக மகனாக தம்பியாக பிள்ளையாக உங்கள் வீட்டில் ஒருவராக நம்முடைய தலைவர் வந்த அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவ்வளவு பயம் இன்றைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க இந்த இடத்துல உங்களுடைய மனசாட்சி நீங்களே ஒரு தடவை கேள்வி கேட்டு பாருங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க மாணவிகள் இருக்காங்க இளம் பெண்கள் இருக்காங்க எத்தனை பேர் வேலை செய்பவர்கள் இருக்காங்க தொழில் விஷயமா வெளியில போறவங்க இருக்கீங்க பள்ளிக்கு போறவங்க இருக்கீங்க கல்லூரிக்கு போறவங்க இருக்கீங்க உங்களுடைய மனசாட்சி ஒரு தடவை கேட்டு பாருங்க தினசரி இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிம்மதியாக அச்சம் இல்லாம பயம் இல்லாம வெளியில போயிட்டு வர முடியுதா தினம் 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 மூன்று வயது குழந்தைகள் ஆரம்பித்த மூடாட்டிகள் வரைக்கும் பாதுகாப்பு இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடைச்சி கொண்டிருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இன்னும் சொல்ல போனா சென்னையில அண்ணா பல்கலைக்கழகம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அந்த மாணவியை மிக கொடூரமாக சித்தரித்து மக்களிடையே கொண்டு சென்ற ஒரு முக்கிய குற்றவாளி இந்த திமுகவை சேர்ந்தவர் திமுகவுடைய அனுதாபி இப்படிப்பட்ட ஒரு சூழல் தலைநகரிலேயே இப்படிதான் இருக்கு இந்த விவகாரத்தில் நம்முடைய தலைவர் என்ன செய்யறாரு பெண்களோடு அண்ணனாக அரணாக என்றைக்கும் நான் இருக்கிறேன் தமிழக தமிழகம் இருக்கும் என்று ஒரு கடிதத்தை எழுதுகிறார் நம்முடைய தளபதி அவர்கள் உடனடியாக நம்முடைய தோழர்கள் குறிப்பாக நம்முடைய பெண் நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளின் வாசல் என்ன பண்றாங்க தலைவர் எழுத கடிதத்தை பிரிண்ட் எடுத்து அங்க இருக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு மக்களுக்கு நம்ம கொடுப்போம் எங்க அண்ணன் இருக்காரு எங்க கட்சி இருக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு பாதுகாப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு போறாங்க அப்படி கொடுக்க போகும்பொழுது ஒரு கடிதத்தை கொடுக்கறது என்ன தவறு இருக்கு நாங்க என்ன ஆளுங்கட்சியை விமர்சிச்சோமா முதலமைச்சரை திட்டணுமா இல்ல முதலமைச்சருடைய மகனை திட்டணுமா எதுவுமே இல்லையே எங்க தலைவர் என்ன சொன்னாரு பெண்களுக்கு அரணாக நான் என்னுடைய கழகம் இருக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் எங்க கிட்ட வந்து சொல்லுங்க நாங்க உங்களுக்காக போராடுறோம் களத்துல அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதுறாரு இதுல என்னமா தப்பு இருக்கு இந்த கடிதத்தை நம்முடைய நிர்வாகிகள் கல்லூரி கல்லூரியாக கொடுக்கும் பொழுது நம்முடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல நம்முடைய கழகத்தில் பொதுச் செயலரையும் சேர்த்து கைது செய்து அமர வைத்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இன்றைக்கு தமிழ்நாட்டை போல சட்ட ஒழுங்கு சீர்கேடாத ஒரு மாநிலத்தை பார்க்க முடியுமா என்ற அளவிற்கு சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு இருக்கிறது இதே தமிழகத்தில் நீங்க தலைநகர் சென்னையில் ஒரு தேசிய கட்சிக்கு இந்த மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுகிறார் அவருக்கு பாதுகாப்பு இல்லை அரசாங்கத்தை எதிர்த்து பேசுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பும் பத்திரிகையாளர்கள் எழுதுபவர்கள் அத்தனை பேர் மீது நடவடிக்கை பாய்கிறது யூடியூப்ல கேள்வி கேட்டால் கூட பதில் பேசுனா கூட கேள்வி கேட்டவரையும் பதில் பேசும் சேர்த்து அரசு பண்ணி உள்ளது இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட நாளையில ஒரு சட்டம் ஒழுங்கு அவ்வளவு கொடூரமா இருக்கு ஏன் மற்ற ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம் மற்ற ஆட்சி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லையா இது மாதிரி நடக்கலையா திருட்டு நடக்கலையா கொலை நடக்கலையா கொள்ளை நடக்கலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம் நம்ம ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மிக தீவிரமாக இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு உதாரணம் எல்லாருக்கும் மாதிரி சொல்றேன் தெளிவா புரிஞ்சுக்கங்க மற்ற ஆட்சிகள் எல்லாம் ஒரு திருடரும் ஒரு கொள்ளை கும்பலும் ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க நம்ம நடந்து போகும்போது காலில் இருக்க கொலுசு திருடணும்னா கொலுசு மட்டும் தான் திருடிட்டு போவான் இந்த ஆட்சியில மட்டும்தான் சுதந்திரமா காலோட சேர்த்து கொண்டு போயிடுவான் அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் மிக கொடூரமாக நிலைமை யோசிச்சு பாருங்க திருபுவனத்தில் அஜித் என்ற இளைஞர் ஒரு பொய்யாக ஒரு வழக்கில் அவரை கொண்டு போய் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் அவர் மேலே ஒரு கேஸ் இருக்கு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லி அந்த இளைஞரை கொண்டு போயிட்டு எஃப்ஐஆர் கூட அவர் மேலே பதிவு பண்ணலை அவரை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணலை எந்த விதமான நடவடிக்கையும் நேர்மையாக எடுக்காமல் இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க இந்த காவல்துறை முதலமைச்சருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறை இந்த காவல்துறை என்ன செஞ்சிருக்கு அவரை கொண்டு போய் ஒரு தனிப்படை அமைத்து அவரை மறைத்து வைத்து அடித்து கொலை செய்திருக்கிறது அஜித் என்ற இளைஞர் தமிழ்நாடு முழுக்க பதவதைக்கிறது செய்தியை கேட்கும் பொழுது அதற்கு பிறகாக வந்த தகவல்களை எடுத்து பார்க்கும்போது மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற கிளை கேட்கிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இது போல காவல்துறையினரால் கஸ்டடியல் டெத் என்று சொல்லப்படக்கூடிய காவல் மரணங்கள் இருபத்தி பேர் காவல் மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்று வந்து உயர்நீதிமன்ற கிளை வந்து நமக்கு கேள்வி எழுப்பது மதுரையிலிருந்து இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கு இந்த மாதிரியான ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நம்முடைய தலைவர் அதற்காக குரல் கொடுக்கிறார் நம்முடைய தலைவர் அதற்காக பேசுகிறார் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை ஒரு முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும் அவர் முதலமைச்சர் கிடையாது உள்துறை அமைச்சர் ஏன்னா காவல்துறை அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கு அந்த உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும் தான் வாக்கு கேட்டு எந்த மக்களிடமும் நின்னாரோ இது இன்னொரு விஷயம் இந்த ஜெய் படம் வந்தது எல்லாரும் நல்ல அந்த படம் வெளியான போது இதே உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசுறாரு அந்த படத்தை நான் பார்த்தேன் அந்த படத்துல வந்து காவல்துறை வந்து எப்படி வந்து காவல் நிலையத்துல ஒருத்தரை அடித்து துன்புறுத்தி இவ்வளவு வன்முறையை கட்டவிழ்கிறதுன்னு பார்க்கும் போது எனக்கு நெஞ்செல்லாம் பதப்பதைக்குது என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு மூணு நாளா தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதே உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு ஒரு மேடையில் பேசுறாரு அந்த இயக்குநரை பாராட்டுறாரு ஒரு படத்துல நடந்ததுக்கே மூன்று நாள் தூங்காத முதலமைச்சர் உங்களுடைய ஆட்சியில நிதமாகவே ஒரு இளைஞர் இன்றைக்கு காவல்துறையால் பல்வேறு செய்யப்பட்டிருக்கிறாரு நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அந்த குடும்பத்தை போய் நேரில் சந்திச்சிருக்கணுமா இல்லையா அந்த குடும்பத்தினுடைய பெற்றோர்களை போய் பார்த்துக்கணுமா இல்லையா அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சிருக்கணுமா இல்லையா செஞ்சிருக்கணுமா இல்லையா செஞ்சிருக்கணும்ல ஆனா நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு உடனடியா ஃபோன் கால்ல பேசுறாரு யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம் ஃபோன் கால்ல பேசுறது உடனே ஃபோன் பண்ணி அந்த குடும்பத்துக்கிட்ட பேசுறாரு சாரிம்மா மன்னிச்சிடுங்க நடக்க கூடாது நடந்துருச்சு உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுத்துட்றேன் தப்புன்னு அந்த பெற்றோர் வந்து எனக்கு செத்த பிள்ளைய திரும்ப கொண்டு வாங்க கொண்டு வர முடியுமா முடியுமா எந்த அளவுக்கு மக்களை துளிகூட நேசிக்காத ஒரு ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு தான் ஒரு செய்தி பார்த்தேன் அந்த இறந்திருக்காரே அஜித் குமார் அவருடைய சகோதரர் அவரையும் அழைத்துக் கொண்டு போய் விசாரணை என்ற பெயரில் இதே காவல்துறை தாக்குதல் நடத்தி இருக்குது இன்றைக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் ஐசியூல இருக்கிறார் ஒரே குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடந்து கொடுக்கும் போது ஐயா உள்துறை அமைச்சர் அங்கே போய் பார்க்கறது கிடையாது அவருக்கு இதற்கெல்லாம் நேரம் கிடையாது திருநெல்வேலிக்கு போறாரு திருநெல்வேலிக்கு போறாரு அமைச்சர் அவர்கள் கட்சி நிகழ்வுக்காக எதுக்கு திருநெல்வேலி போறாரு கட்சி நிகழ்ச்சிக்காக போறாரு மக்களை சந்திக்கிறாரா மக்கள் பிரச்சனைகளை கேட்கிறாரா அப்படின்னா டிவியில நானும் ஆர்வமா எதையாவது மக்கள் பிரச்சனையை பேசுறாரா பார்ப்போம் மக்கள் தவி பேசுறாரா பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா எனக்கு ஒரு அவ்வளவு கோபம் வருது ஏன் அப்படின்னு கேளுங்களேன் திருநெல்வேலிக்கு போய் மக்களை பார்ப்பாரு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டங்களெல்லாம் அவ்வளவு கனிம வளங்கள் சுரண்டல் நடந்து கொண்டிருக்கிறது அதையெல்லாம் போய் பார்ப்பாரு அதையெல்லாம் சரி செய்வாருன்னு பார்த்தா நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா நேராக போய் இருட்டுக்கடை அல்வா கடையில் அங்கே அல்வாவை டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு முதலமைச்சருடைய பணி ஒரு உள்துறை அமைச்சருடைய பணி இருட்டுக்கடை அல்வா டேஸ்ட் பண்ணுறது மட்டும் தானா அப்படின்னு நம்ம கேட்டால் அவங்களுக்கு கோவம் வந்துடுது இப்படிப்பட்ட சூழலில் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது இது இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் புரிஞ்சிக்கணும் ஏழை எளிய மக்கள் நீங்களும் கூட அந்த கட்சிக்கு வாக்களிச்சிருக்கலாம் தவறு கிடையாது ஏன்னா வேற வாய்ப்புகளே இல்லாம மாறி மாறி நம்ம ஒரு கட்சிகளுக்கே வாய்ப்பு அளிச்சுட்டு இருந்தோம் நீங்களும் வாக்களிச்சிருக்கலாம் ஆனா நீங்கள் இத்தனை முறை வாக்களித்து உங்கள் குடும்பம் முன்னேறாத போது அங்கு ஒரே ஒரு குடும்பம் மட்டும் உங்கள் வாக்குகளை வாங்கி கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறதா ஏன் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும் அது நீங்க யோசிக்கணும் ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்பத்தின் தலைவிகளுக்கும் நாங்கள் கொடுக்குறோம் சொன்னாங்க எப்போ எல்லாருக்கும் தெரியும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் எல்லாரும் என்ன பண்ணோம் ஓட்டு போட்டுங்க ஓட்டு போட்டு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா வந்திருக்காது உடனே என்ன சொன்னாங்க தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்போ நீங்க தேர்தல்ல வாக்கு கேட்கும் பொழுதே தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் தலைவன் சொல்லி வாக்கு கேட்டுக்கணும் எதுக்கு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் தலைவன் ஒரு பொய்யான ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வாக்கு கேட்டீங்க இதை நம்ம கேட்டால் கோவம் வந்துடுது உடனடியா இந்த கோவம் வந்துச்சுன்னா நடிகர் பின்னாடி இருக்கிறாங்க ஒரு நடிகருக்கு பின்னாடி வந்து வந்திருக்கிறாங்க இவர்கள் ரசிகர்கள் இவர்களுக்கு எங்க அரசியல் தெரியும் இவர்களுக்கு என்ன அரசியல் தெரியும் அவர் ஒரு நடிகர் இவங்க ரசிகர்கள் போஸ்டர் ஓட்டுறதுக்கும் திரைப்படம் இருக்கும் இவங்களுக்கு மக்கள் என்ன தெரியும் நாங்கள் ஒரு ஆலமரம் புளிய மரம் வேப்ப மரம் இன்னும் என்னென்ன மரம்லாம் வாயில வருதோ எல்லா மரத்தையும் சொல்லுவாங்க ஆனா அவர்களுக்கு தெரியவில்லை இந்த ரசிகர் கூட்டம் இன்றைக்கு ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக முதன்மை சக்தியாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் மாற்றியிருக்கிறார் சாதான திரைப்படம் பார்த்துக் கொண்டிருந்த கூட்டத்தை இன்றைக்கு மாபெரும் அரசியல் பேசக்கூடிய இளைஞர் சக்தியாக தலைவர் மாற்றியிருக்கிறார் இந்த சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவு எழுத போவது எந்த விதமான மாற்றம் கிடையாது சரி எங்க தலைவர் நடிக்க வந்த நடிகராக இருந்தாரு நான் சொன்னது போல முப்பது வருஷமா சேவை செஞ்சுட்டு வந்தாரு எங்களை எல்லாம் மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கமாக எங்களை மாற்றி பன்னெடுங்காலங்களாக நீங்க கூட பார்த்துருக்கலாம் இதே திருச்சியில கூட சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கூட பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்புகள் வரும்பொழுதும் சரி கொரோனா பாதிப்புகள் வரும்பொழுதும் சரி எத்தனையோ பாதிப்புகள் வரும்பொழுதும் சரி உங்களுக்கு எல்லாம் வீடு தேடி வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொடுத்தது நம்முடைய மக்கள் இயக்கமாக அன்றைக்கு இருந்தது இதே பகுதியில் வாரந்தோறும் ஒட்டி பால் முட்டை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே அது நம்முடைய கோழகத்தின் தோழர்கள் தான் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து உணவுகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களே இது நம்முடைய தோழர்கள் தான் விலையில்லா விருந்தகம் என்ற பெயரில் தினந்தோறும்

உங்ககிட்ட பணம் வாங்கி செய்யல இங்க செய்யக்கூடிய அத்தனை உதவிகளும் நம்முடைய தோழர்கள் அவர்கள் சொந்தமாக சொந்த உழைப்பில் வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்தை உங்களுக்கு செஞ்சிருக்காங்க இந்தியாவிலேயே வேற எந்த அரசியல் கட்சியாவது இது போல சொந்த பணத்துல மக்களுக்கு சேவை செய்து காட்ட முடியுமா ஒரே கழகம் நம்முடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அப்படி நம்ம எல்லாம் வழிநடத்திய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி மட்டும்தான் தான் நாங்க மிக தைரியமா இருக்கோம் நாங்கள் மக்களிடம் செல்வதற்கு

இதே என் மக்கள் தான் அன்றாட வாழ்வில் செலுத்தக்கூடிய வரி பணத்தை வைத்துதான் அப்படி மக்களை பார்த்து ஓசின்னு சொல்ல முடியும் இப்படிப்பட்ட நிலையில தான் மக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் இத்தனை ஆண்டு காலமாக இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்மிடமிருந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு நம்மை எப்படி இழிவாக இந்த ஆட்சியாளர்கள் நடத்தி கொண்டிருக்கார்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்கணும் ஏன் இவ்வளவு தூரம் இதை நான் விளக்கமா எடுத்து சொல்றேன் அப்படின்னா நாளைக்கு இதே பகுதிகளில் வாக்கு கேட்டு உங்ககிட்ட வருவாங்க இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வரும்பொழுது நீங்கள் அவர்களை பார்த்து திரும்ப இந்த கேள்விகளை கேட்கணும் இலவச பேருந்தை விட்டு விட்டு எங்களுக்கு இலவசமாக பேருந்து பயணத்தை கொடுத்து விட்டு ஓசை சொன்னீங்களே இப்ப எந்த முகத்தை வச்சு நீங்க ஓட்டு கட்டி வரீங்க நீங்க கேட்கணும் ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்ப தலைவர்கள் கொடுக்கிறேன்னு சொன்னீங்களே அப்புறம் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு மட்டும்தான் மாத்தி ஏமாத்தினீங்களே இன்றைக்கு நீங்க எந்த முகத்தை வைத்து ஓட்டு கேட்டு வரீங்க நீங்க கேட்கணும் நான் ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ரத்து செய்து விடுவோம் அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் துணை முதலமைச்சர் அவர்கள் சொன்னாரே இன்றைக்கு நீட் தேர்வு ரத்தாயிடுச்சா ஆகல அந்த ரகசியமும் தெரியல இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி தெரியல ரகசியம் ரகசியமாவே போயிருச்சு அவருக்கே மறந்துருச்சு இல்ல ரகசியம் இல்லாமே போய் சொல்லிட்டாரு நமக்கு தெரியாது நீட் தேர்வின் ரகசியத்தை இன்றைக்கு வரைக்கும் சொல்லவில்லை நம்முடைய மாணவர்கள் நீட் தேர்வுக்கு பயந்து நீட் தேர்வில் தோல்வியுற்று அங்கே மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாணவ மாணவிகள் குழந்தைகள் எல்லாமே ஆனா ஆளுங்கட்சியுடைய அமைச்சர் அமைச்சருடைய பேர குழந்தை அதே நீட் தேர்வு எழுதிக்கிட்டு இருக்குது அப்ப ஆளுங்கட்சியினுடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறி எல்லா வகையிலும் செட்டில் ஆயிருந்தோம் நம்மை போல ஏழை எளிய மக்கள் கடைசி வரைக்கும் நம்பி நம்பி ஏமாந்து போகணுமா அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்கணும் அதற்காக தான் உங்கள் மத்தியில் நாங்கள் பேச வரோம் இவ்வளவு ஏற்பாடுகளை செய்து உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அதே போல இன்று நடக்கக்கூடிய இந்த அரசியல் நாட்டு நடப்புகளை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இதற்காக தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தலைவரை பார்த்து நடிகர் கூத்தாடி அப்படின்னு இப்போ அது ஒரு வார்த்தை இதே தான் புரட்சி தலைவர் எம் அவர்கள் அரசியல் கட்சியாக அதிமுகவை துவங்கி ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்திற்காக வரும்போது அவரை இதே போல் கூத்தாடி கூத்தாடி என்று சொன்ன திமுகவை பத்தாண்டு காலம் வீட்டில் உட்கார வைத்தார் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் அதே நிலைமை திரும்பி தலைவர் அவர்களுக்கு பிறகு ஒரு மாபெரும் ஆளுமையாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் அதே சாலையில் நிகழ்த்த போகிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய முடிவு காத்திருக்கிறது ஒரு கட்சி துவங்கும் பொழுதே உடனடியா இப்ப அடுத்தது இந்த சமீப காலமான ஒரு கேம் இருக்கு நீங்க பாத்துருக்கலாம் நம்ம வந்து ஏதாவது ஒன்னு பேசிட்டோம்னா உடனே இவர்கள் பாஜகவின் பி டீம் பாஜகவின் சி டீம் ஏ டீம் அப்படின்னு பேசுறது ஆர் எஸ் எஸ் சின் பேசுறது அந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க திமுகவுக்கு மறைமுகமா உதவி செய்யறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பேசுறது இப்படி மாத்தி மாத்தி கேம் ஆடுறது இந்த நடுவில் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த பக்கம் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஐயா துணை முதல்வர் அவர்கள் வந்து என்ன பண்ணுவார் அண்ணா அறிவாலயத்துக்கு முடிஞ்சாவா வந்து தொட்டுப்பார் அப்படின்னு அந்த பக்கம் என்ன பண்ணுவார் நீங்கள் வந்து கமலாலயத்துக்கு முடிஞ்சா வந்து பார் தொட்டு பாரு சண்டை போட்டு ஒரு கேம் விளையாடிட்டு இருப்பாங்கல்ல இது போல ஒரு சூழலாம் இங்கே நிறைய நடக்கும் நேற்று நம்முடைய தலைவர் இவங்க எல்லாருக்குமே தலை மேலேயே ஒரு சம்மட்டி அடி கொடுத்து உட்கார வச்சிருக்காரு நம்முடைய செயற்குழு கூட்டத்தில் என்ன பண்ணார் கட்சி ஆரம்பிக்கும்போதே போதே சொன்னார் மதவாத பிளவாத சக்தி

மதவாத பிளவுவாத சக்திகளோடு கூட்டணி கிடையவே கிடையாது பாஜக தமிழக வெற்றி கழகம் நேரடியாக மறைமுகமாகவோ ஒரு காலமும் கூட்டணி வைக்காது என்று சொன்னார் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இப்போ என்ன இந்த வாடகை வாய்களுக்கு என்ன செய்யறது தெரியல இவ்வளவு நாள இதை தான் அவங்க மின்னுட்டு இருந்தாங்க சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க பாவம் இவ்வளவு நாளா வந்து தலைவர் அவர்களை இயக்குவது பாஜக தான் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க இன்றைக்கு அதுக்கு வழியே இல்லாம போயிருச்சு ஒரே நாள்ல முடிச்சு விட்டார் தலைவர் இப்படி ஒரு சூழல் நடந்துக்கிட்டு இருக்குது உடனடியா இதே ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு நாங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாவேக்காவையும் அந்த தலைவரையும் வந்து எங்களுடைய முதலமைச்சர் டீல் பண்ணுவாரு அப்படின்னு சென்னையில ஒரு அமைச்சர் பேசுறாரு ஏன் வலது வலதுகரத்தை வந்து வலதுசாரிகளுக்கு வாடகை விட்டுருக்கீங்களா பாஜகவுக்கு ஏன் வலதுகார வேலை செய்யாதா ஏற்கனவே சட்ட ஒழுங்கை காப்பாற்ற கரம்னு சொன்னீங்க இரும்புக்கரம் வேலை செய்யல இப்ப வலதுகாரம் வேலை செய்யல வலதுசாரிகளுக்கு வாடகை விட்டு இருக்காரு இப்படிப்பட்ட இன்னொரு இதே திருச்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் பேசுகிறார் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் அவர்கள் பேசுகிறார் என்ன பேசுறாரு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக அவரோட கூட்டணி கிடையாதுன்னு ஒரு கேள்வி கேட்கும் உடனே அவர் சொல்றாரு நாங்க கூப்பிடவே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஜாலியா ஒரு காமெடி பண்ணாராம் அண்ணனுக்கு ஒரு விஷயம் தெரியல நாங்க திமுக எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்தவங்க இன்னொரு விஷயம் அவர்களை தெளிவா புரிய வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் என்ன அப்படின்னா நம்முடைய தலைவர் மிக தெளிவாக செயற்குழுவில் சொல்லும் பொழுது மத சக்திகளான இந்த பாஜக நேரடியாகவும் மறைமுகமாக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு அவர் பாஜக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னா நீங்க ஏன வந்து நாங்க கூப்பிடவில்லைன்னு சொல்றீங்க நீங்க பாஜகவா நீங்க ஆர் எஸ் நாங்க பாஜக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் மத பிளவுவாத சக்திகள் பிளவுபடுத்தக்கூடிய சக்திகள் மதவாத சக்திகள் உங்க கூட கூட்டணி கிடையாதுன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அண்ணன் வந்து நாங்க கூப்பிடவே இல்லையா அப்படிங்கிறாரு நீங்க பாஜக உங்களுக்கே நீங்க திமுக இருக்கீங்களா பாஜக டவுட் வந்துச்சா அதனால இதெல்லாம் கொஞ்சம் தெளிவா பார்க்க வேண்டாமா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க இதெல்லாம் நீங்க பார்க்கணும் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு மாபெரும் தலைவர் தலைவர் கிடையாது நினைப்பது அவர் ஒரு நடிகராக அரசியல் களத்திற்கு வரவில்லை இந்த அரசியல் அப்படின்றது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு மாபெரும் வாய்ப்பாக கருதி வந்திருக்கிறார் இன்றைக்கு சொல்கிறேன் தமிழகத்தில் இன்னும் பத்து ஆண்டு காலம் அவர் சினிமாவில் நடத்தி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல அவர் தான் நம்பர் ஒன் நடத்திருந்திருப்பாரு

ஒரு நாளும் நீங்க கைவிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது பெண்கள் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி கட்டுல உயிரோடு இருக்கும் வரை வேறு யாரும் அந்த முதலமைச்சர் அறியனை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் அவர்களுக்கான பெண்களுக்கான ஆதரவு இன்றைக்கு அந்த பெண்கள் ஆதரவு அதை அதிகமாக அதை அதிகமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கின்றார் நம்முடைய தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க போவது உறுதி அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது அதிக நேரம் எடுத்துக்க விரும்பலை ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அண்ணா என்ற மூன்றெழுத்து மந்திரம் வரலாற்றில் மிக பெரிய சாதனை படைத்தது எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் ஒரு வரலாறாகவே மக்கள் மனதில் நின்றது அடுத்த நூறாண்டு காலம் தளபதி விஜய் என்ற மூன்றெழுத்து மந்திரம் மட்டுமே தமிழ்நாடு மட்டுமல்ல இந்த தேசம் முழுத ஒழிக்கப் போகிறது இருபத்தி ஆறு தேர்தலில் நிறுத்துகிறாரோ அவருக்கு வாக்களித்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி வெற்றி செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய பொறுப்பு உங்களுக்கு தேவையான அனைத்தையும் உங்க வீடு தேடி வந்து செய்வது நம்முடைய கழக தோழர்களின் பொறுப்பு என்பதை சொல்லிக்கொண்டு இவ்வளவு நேரம் அமைதியாக நான் பேசதை கேட்டுக்கொண்டிருந்தேன் அனைத்து தாய்மார்களுக்கும் நன்றி கூறி அனைத்து தந்தைமார்களுக்கும் அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்